சென்னை வந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சந்தித்து பேசியிருக்கிறார். அதேபோல் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானும் சந்தித்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னை வந்தார். நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்த அவரை அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நேரில் சந்தித்து பேசியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக கடந்த மாதம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். இதனால் அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி அமைக்க உள்ளதாக கூறப்பட்டது. அதை உறுதிப்படுத்தும் வகையில் அதிமுகவுடன் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ரகசியமாக டெல்லி சென்று மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்தார். இந்நிலையில் சென்னை வந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை மீண்டும் செங்கோட்டையன் சந்தித்து பேசியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏறத்தாழ ஒரு மணி நேரம் இந்த சந்திப்பு நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. கட்சி தலைமையின் அனுமதியின்றி செங்கோட்டையன் தனியே சென்று சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகி உள்ளது. முன்னதாக நிர்மலா சீதாராமனை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது.